chicken briyani நார்மலாக எண்ணெய் போட்டு லைட்டாக பட்டை கிராம்பு போட்டு ரெ மூணு பெரிய வெங்காயம் நல்லா போட்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா இது வணக்கி கொடுக்கணும். நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதிலே பாருங்கள் தக்காளி போட்டுக்கிட்டேன். தக்காளியும் போட்டு தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வணக்கி கொடுக்கணும். எனக்கு இந்த அளவுக்கு தக்காளியும் இதுவும் வெந்ததுக்கப்புறம் கலருக்காக லைட்டாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் அதை சேர்த்துக்குங்க, அது இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக காட்டும். என்கிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் முடிஞ்சு போச்சு, அதனால் நான் லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கறி மசாலா பொடிங்க. நீங்கள் வந்து கரம் மசாலா விட எனக்கு வந்து கறி மசாலாவில் அந்த ஸ்மெல்லு வந்து எனக்கு ரொம்ப அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, ரெண்டையும் போட்டு ஃபஸ்ட்டு ரெண்டையும் நான் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதோடைய ஸ்மெல்லு போகணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டையும் நல்லா கிண்டி கொடுங்க. இது ஆயில்லையே நல்லா வணங்கி வரும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வணங்கி வரும். குழம்பு மிளகாத்தூள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுறேன் போட்டுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேங்கிறதுனால எதுவுமே போடல. அதுக்கப்புறம் கறி சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமான கறின்னு வச்சுக்கலாங்க. ஏன்னா அரை கிலோ அளவுக்கு இருக்காது, கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமான கறி தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த கறி எல்லாத்தையும் சேர்த்து இதை ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நான் ஆயில்லையே இந்தமாரி வணங்க விடுவேன். ஏன் அப்படின்னா இது ஆயிலே வணங்குச்சுன்னா அது அந்த கறி சாப்பிட்றப்போ அந்த ஃப்ளேவரோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது. வெறும் த இதை போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றினா அந்த தண்ணியில் வணங்கினா எதுக்கும் எனக்கு சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குது. நான் இவ்வளோ நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கல, அதனால் நான் டைட்டாக கெட்டியாக இஞ்சி பூண்டு சேர்த்து பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன்னா ரொம்ப டக்குன்னு அடி பிடிச்சிருங்கிறனால நான் லைட்டாக இந்தமாரி தண்ணி மாதிரி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவேன். இங்கே பாருங்க எந்த அளவுக்கு எனக்கு கறி வணங்கி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு எனக்கு கறி வணங்கி வந்திருக்கு. கறி இதுலேயே எனக்கு பாதி கறி வெந்திருக்கும். இந்த இப் இதையே நீங்கள் அப்படியே நார்மலாக இது பண்ணிக்கலாம். இது வந்து வேறு ஒன்றும் இல்லை, புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் நான் அரைச்சி ஊற்றிக்கிறேன். எனக்கு அந்த ஃப்ளேவரும் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரை அந்த ஸ்மெல்லை விட இந்த ஸ்மெல்லு இன்னும் நமக்கு வீடு ஃபுல்லாக வர மாதிரியே நமக்கு இருக்கும். இதை அரைச்சி ஊற்றி இந்த புதினா கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து நமக்கு வணங்கி வரப்போ அந்த ஃப்ளேவர் இன்னும் நமக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள் இந்த அளவுக்கு அதையுமே நான் வந்து தண்ணி இஞ்சி வணக்கிக்கிறேன். அண்ணா அதுக்கப்புறம் இதில் நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அப்புறம் ஒரு அரை இது நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அந்த டம்ளரில் நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஏன்னா குறைய கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்கிட்டாலும் சாப்பாடு நமக்கு குழஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் நான் எடுத்த அரிசி வந்து ரேஷனில் போடுற பச்சரிசி, மற்றபடி பாசுமதி ரைஸோ இல்லை வந்து சீரக சம்பாவோ அதெல்லாம் எதுவுமே எடுக்கல. ரேஷனில் போடுற பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் த தண்ணி சேர்த்துக்கிட்டு தண்ணி நல்லா கொதி வந்த உடனே அது மேலேயே நல்லா கையில் பிடிச்ச அளவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா அரிஞ்சு வச்சது எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விடணும். ஏன்னா அந்த ஃப்ளேவரும் அதுக்குள்ளே இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக கிண்டு கிண்டி விட்றேன். அப்புறமா நான் இனிமேல் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு இந்த ஃப்ளேவரே பாருங்கள், வீடுக்குள்ளே வரப்போ அவ்வளோ ஒரு நல்ல ஃப்ளேவர், நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் ரெண்டு நிமிஷம் நான் வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இது ரெண்டு நிமிஷம் கொதித்து வந்த உடனேயே இதில் நம்ம தாராளமாக அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி நான் கரெக்டாக ஒன்றரை டம்ளர் தான் எடுத்திருந்தேன். அந்த இதில் வந்து பார்த்தோம்னா ஒன்று ப்ளஸ் அரை அவ்வளோதான் எடுத்திருந்தேன். அந்த அரிசியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரேசன் பே பச்சரிசி தான் சேர்த்துருக்கேன். அதை நல்லா கிண்டி கொடுத்துக்கிறேன். தண்ணி நல்லா இஞ்சிற அளவுக்கு நம்ம இதை போட்டு வா வானல் பல்ல இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். மேலே போட்டு எதுவுமே மூட வேண்டாம், சிம்மிலேயே வச்சுக்கலாம். சாப்பாடு அரிசி வந்து நமக்கு அடி பிடிக்காது, தண்ணி இருக்க வரையிலும் எதுவும் பண்ணாது. கிண்டி கிண்டி கொடுத்து கொடுத்து மூடி மூடி ஒரு five minutes eight minutes once இல்லைன்னா டென் மினிட்ஸ் ஒன்ஸு இதுமாரி தண்ணி எனக்கு நல்லா இஞ்சிருச்சு. உடனே நான் தம் போட்டுறேன். தம் போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரேசன் பச்சரிசியில் செஞ்ச பிரியாணின்னு யாராவது சொல்லுவாங்களாங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, சூப்பராகவே இருக்குது. நீங்களும் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you all.